ஹலோ ஆல், saree ஓரம் அடிக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாங்க. Saree ஓரம் அடிக்கும்போது நம்ம கையில் பிடிச்சி மடிப்போம் பார்த்தீங்களா, அதில் முதல் மடிப்புலேயே நம்ம இழுத்துறக்கூடாது. இழுக்காமல் மேல் பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதை இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு கீழே இருக்கிற பீஸில் நேராக வச்சுக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துரும். அதுவே பார்த்திங்கன்னா இழுக்கவே வேண்டாம். நம்ம நேராக வச்சுட்டோம்னா அந்த மீதி இருக்கிற பீஸை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு அடித்ததுக்கப்புறம் சுருக்கமே வராது. திருகுன மாதிரி ஒரு சுருக்கம் வரும். அந்த சுருக்கமெல்லாம் இதில் வரவே வராது. ஒவ்வொரு சாரியில் ப்ளவுஸ் கட் பண்ணி எடுக்கும்போதும் கிராஸ் வரும், இல்லை முந்தியில் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போதும் கிராஸ் வரும். அந்த மாதிரி இருக்கிற சாரீக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி அடிக்கும்போது பார்த்திங்கன்னா சுருக்கமே வராது. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அதனோட ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த எட்ஜ்லேயே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த முந்தி அடித்தது பார்த்தா அழகாக இருக்கும். இனி சாரீக்கு ஓரம் அடிக்கும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.